ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி போகணுங்க இப்போ ரீசெண்டாக. ஸோ அந்த வீடியோ தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி போகிறேன். இது வந்து பார்ட் ஒன் வீடியோ. உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எதுக்காக கன்னியாகுமரி போனேன், அங்கே என்ன பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ தான். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சண்டே மார்னிங் ட்ராவல்ஸில் தான் புக் பண்ணி போயிருந்தோம். அதுக்கப்புறம் நாகர்கோயில் ரீச் ஆகிட்டு நாகர்கோயிலேருந்து கன்னியாகுமரிக்கு ஒரு பஸ்ஸில் நான் ட்ராவல் பண்ணேன். அந்த வீடியோ தான் இது. அடுத்து அங்கே ரூமெல்லாம் போட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தாச்சு. நான் எதுக்காக வந்தேன் அப்படின்னா கன்னியாகுமரியில் பகவதி அம்மன் கோயிலுக்காக தான் வந்திருந்தோம். இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். இங்கே வந்து ஒரு தீர்த்தம் கொடுப்பாங்களாமாங்க. எங்களுக்கு ஸ்டார்டிங்கில் எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும் எதுவுமே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அங்கே உள்ளே போனதுமே வந்து ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி தான் வாங்கணும் அப்படின்ட்டு. பகவதி அம்மன் கோயில் தாங்க. லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்த கோவிலுக்கு ஒரு டைம் நீங்கள் நீங்களும் வந்து போயிட்டு வாங்க. கோவில் கருவறைக்குள்ளே நீங்கள் போயிட்டு வரும்போது உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். எனக்கு இருந்துச்சு. அதை தான் அதனால் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பெண்களுக்கு அந்த பிசிஓடி ப்ராப்ளம், உதிரப்போக்கு, அதுக்கப்புறம் கர்ப்பப்பையில் வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா சயின்ஸ் படி நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. முக்கியமாக அங்கே ஒரு தீர்த்தம் வந்து கிடைக்கும். இங்கே கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லுவாங்க கோயிலுக்குள்ளே. ஏன்னா நிறைய பேருக்கே தெரியலை. அதுக்கப்புறம் நான் வந்து ஒன்றரை மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். கோவிலுக்குள்ளே போகிற வரைக்கும் நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் கருவறைக்குள்ளே வந்து போகணும் அப்படின்னா நான் என் ஃபோட்டோ வீடியோஸ் எதுவுமே எடுக்க மாட்டேன், எடுக்கக்கூடாது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. என்றைக்குமே கருவறையில் இருக்கக்கூடிய சாமியோட ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. எடுத்தாலும் நம்ம டிபியில் வந்து வைக்கவே கூடாது. வீட்லேயும் வந்து குலதெய்வத்தோட ஃபோட்டோ மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா என்னோடய அப்பா வந்து முப்பத்தி ஏழு வருஷமாக ஜாதகம் பார்க்குறாரு. அந்த அனுபவத்தில் நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து உள்ளே போயிட்டுருக்கோம். பெருசாக கூட்டம் இல்லை, ஆனால் கூட்டம்லாம் இருக்குது. உள்ளே கோயிலுக்குள்ளே கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் அங்கே போனதுமே ஒரு தாமரைப்பூ தட்டை வந்து கொடுத்தாங்க. டுவெண்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. சரி ஓகே வாங்கிக்கலான்னு அதை வாங்கிட்டு பாப்பா தான் அதை வந்து சேஃப்டியாக கொண்டு போய் பூசாரி கையில் கொடுக்குற வரைக்கும் அவள் தான் கொண்டு வந்தா. கொடு பாப்பா, நீ கீழே போட்டுருவேன், நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு மிரட்டினேன். இல்லை நீ பாரு நான் கரெக்டாக கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால். ஸோ அதே மாதிரி கரெக்டாக கொடுத்துட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே க்யூ உள்ளே போயிட்டே இருக்குது. ஜென்ஸ்லாம் வந்து அங்கே வந்து ஷர்ட்ஸ் இதெல்லாம் வியர் பண்ண முடியாது. ஷர்ட்ஸை ரிமூவ் பண்ணிட்டு தான் ஜென்ஸ்க்கு உள்ளே வந்து அலோவே பண்ணுறாங்க. மோஸ்ட்லி கேரளாவில் அப்படி தானே. கேரளாலையும் ஸ்பெஷல்னால் பகவதி அம்மன் கோயில். அதே மாதிரி கன்னியாகுமரியில் வந்து ஸ்பெஷல் வந்து பகவதி அம்மன் கோவில். இது வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. பெண்களுக்கு ஏதாவது மாதவிடாய் பிரச்சனை, பிசிஓடி நான் சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து போயிட்டு வாங்க.
நல்லது கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த தீர்த்தத்துக்காக வெயிட் பண்ணோம் பார்த்தீங்களா, ரொம்ப நேரம். அதனால் ஒரு சின்ன ஒரு கிளிப்பு எடுப்போம்னு சொல்லிட்டு கோயில் விட்டு வெளியே வந்து அந்த இதில் உட்காந்துருந்தோம். அந்த வீடியோ தான் இது. தங்கச்சியும் பாப்பாவும் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே வந்துட்டு ஏதாவது ஒரு ஜூஸை குடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சிலை கிட்ட இந்த சைடு நிறையா கடைங்க போட்டிருப்பாங்க இல்லையா, அங்கே வந்து எல்லாருமே ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு பாப்பா அப்போவே பார்த்தீங்கன்னா பொம்மையெல்லாம் வாங்கிட்டா, வாங்கியாச்சு. எனக்கு பொம்மை வேணும், கேப் வேணும், என்ன வேணுமோ வாங்கிக்கோன்னு வாங்கி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நடந்து வந்துட்டோம். தம்பி பார்த்தீங்கன்னா அந்த பேக்கை எங்கள் அம்மா கிட்ட கொடுக்கவே மாட்டேங்கிறான், என்கிட்டயும் கொடுக்க மாட்டேறான். நீங்களாம் போங்க நானே கொண்டு வரேன் அப்படின்ட்டு அந்த வாங்கின பொம்மையெல்லாம் அந்த கவரில் வச்சுட்டு அவனே கொண்டு வந்தான். சரி அம்மா ஆத்தானாலெல்லாம் கொஞ்சம் நேரம் நடக்க முடியல, கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம் அப்படின்ட்டு அப்பா அவங்க மூணு பேரும் உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குங்க. எனக்கு அதை பார்க்கும்போதே தலை சுற்றுற மாதிரி இருக்குது. ஆனால் பாருங்களேன், என் தங்கச்சியும் பாப்பா தம்பி மூணு பேரும் அதில் தான் நடந்து வருவேன் அப்படின்னு நடந்து வந்தாங்க. ஐயோ சாமி, நீ புள்ள பையனை கூப்பிட்டு போ, நான் தனியாக இந்த சைடு வீடியோ எடுத்துகிட்டே வரேன், நீங்களாம் பார்த்துட்டு வாங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டு நான் ஒதுங்கி ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். அங்கேருந்து போட்டில் வந்திருந்தோங்க. ரிட்டனும் போட்டில் தான் போகணும். அங்கே போய் பார்த்தா அவ்வளோ கூட்டம். அப்பா நாங்கள் ரொம்ப நேரம் ஒரு முக்கால் மணி நேரம் நின்று நின்னே வந்து ரிட்டன் போட்டில் போனோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி ரூமுக்கெல்லாம் வந்துட்டு இனிமேல் எங்கள் ஆத்தா அப்புறம் பாப்பா தம்பி எங்கள் அப்பாவெல்லாம் கூப்பிட்டு போனால் சரி வராது, நானும் நீயும் அம்மா மட்டும் போய்க்கலாம் சுதா, ஆட்டோ பிடிச்சி சன் செட் ஆகிறத பார்க்க போய்க்கலாம் அப்படின்ட்டு இவங்களெல்லாம் நாங்கள்லாம் போய் சாப்பிட்டுட்டு ரூமில் இவங்களெல்லாம் வச்சு பூட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி சன் செட் பார்க்குறதுக்கு போயிட்டோம். அங்கே தான் நான் நிறைய போஸ்ட் போட்டிருக்கேன் இல்லையா, இங்கே தான் நிறையா வீடியோஸு ஃபோட்டோஸு இதெல்லாமே எடுத்தோம். அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வந்து நைட்டு ரூமுக்கு கிளம்பிட்டோம். ஆனால் பயங்கர டயர்டாக இருந்துச்சுங்க. அடுத்த நாள் என்ன பண்ணோன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.